வணக்க நண்பர்களே, இது ஒரு நண்பரின் பதிவு. எங்கள் அப்பாவின் ஆசையை நிறைவேற்றிய தருணம் இது. இந்த பதிவு பெருமைக்காக அல்ல. எங்கள் அப்பா ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். எங்கள் அப்பா கூட பிறந்தவர்கள் 5 பெண்கள், ஒரு ஆண். எங்கள் தாத்தாவுக்கு காடு, தோட்டம், கார வீடு எல்லாம் இருந்துச்சு. விவசாயத்தில் சரியான முன்னேற்றம் இல்லை. எங்கள் அப்பா எட்டணா கூலிக்கு வேலைக்கு சென்றார். எங்கள் அப்பாவுடைய வேலை எது என்று கேட்டால், மாட்டு வண்டி ஓட்டுவது. குளத்தில் தண்ணீர் வற்றிவிட்டால் மடையேறி தண்ணீர் பாய்ச்சி 2 பேர் சேர்ந்து இரவை இறைத்து வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். எங்கள் அப்பாவின் கல்யாண செலவு 500 ரூபாய் தான். இந்த 500 ரூபாயும் கடன் வாங்கி தான் திருமணம் முடித்ததாம். எங்கள் அப்பா சொல்லி தெரிந்து கொண்டேன். ஒரு நாளைக்கு எட்டணா கூலி. இந்த எட்டணாவில் வீட்டு செலவுக்கு கொடுக்க வேண்டும், கடத்தையும் அடைக்க வேண்டும். எப்படி 500 ரூபாயை அடைப்பது? 500 ரூபாய் கடத்துக்காக 2 ஏக்கர் புஞ்சையை எழுதி கொடுத்து விட்டார்கள். அக்கா தங்கச்சிகளை திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும். அவர்களின் செலவுக்காக தோட்டத்தையும் விற்றுவிட்டார்கள். மீதி இருப்பது ஒரு வீடு மட்டும்தான். அதையும் சிறிது காலத்துக்கு பிறகு விற்றுவிட்டார்கள். இங்கே வேலை தட்டுப்பாடு ஆகிவிட்டதால் கேரளாவுக்கு வேலைக்கு சென்றார். அங்கே ஒரு நாளைக்கு கூலி 2 ரூபா. என் கூட பிறந்தது 3 பெண்கள், நான் ஒரே ஒரு ஆண் மட்டும்தான். எங்கள் அப்பா எங்களை வளர்ப்பதற்காக மிகவும் பாடுபட்டார். கேரளாவில் மழை பெய்யும் போது நம்ம ஊருக்கு வந்து விடுவார். இங்கே தோட்டத்தில் பாத்தி கட்டுவார். இதுதான் எங்கள் அப்பாவுடைய வேலை. பக்கத்து கிராமங்களில் எங்கள் அப்பா பேரை சொன்னாலே போதும், எல்லாருக்கும் தெரியும். ஏனென்றால் எங்கள் அப்பா பாத்தி கட்டுவதில் திறமையானவர். ஆனால் எங்கள் அப்பா மனதில் ஒரு குற்ற உணர்ச்சி. தோட்டம், காடு, வீடு எல்லாமே விற்றுவிட்டோமே என்று சொல்லுவார். நான் உயிரோடு இருக்கும்போதே 1 ஏக்கர் இல்லை என்றால் 2 ஏக்கர் நிலம் வாங்க வேண்டும்பா என்று சொன்னார். நானும் முயற்சி செய்வேன். ஆனால் அந்த முயற்சி பலனளிக்கவில்லை. எங்கள் அப்பா இறந்து 16 மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த முறையில் லீவுக்கு வந்து அந்த முயற்சி பலன் அளித்து விட்டது. என்னால் முடிந்த அளவிற்கு 1.25 ஏக்கர் காடு வாங்கிவிட்டேன். ஒரு மகனாக எங்கள் அப்பாவின் ஆசையை நிறைவேற்றியே விட்டேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அந்த பதிவு தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். அந்த நண்பரை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.